வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். இன்னும் பாராளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு அப்ராக்சிமேட்டா ஒரு 5 மாசம் இருக்கு. 5 மாசத்துக்கு முன்னாடி times now ETG சேர்ந்து ஒரு பெரிய ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை நேற்று வந்து வெளியிட்டிருக்காங்க. 2024 பாஜக கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிக்கும், INDI கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிக்கும், ஒவ்வொரு மாநிலமாக யார் வந்து யாருக்கு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்வே முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அதை பற்றி ஒரு சம்மரியா ஒரு ஷார்ட்டா சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். 2019 பாஜக மட்டும் 303 தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. நேற்று நடந்த சர்வே முடிவு ரிசல்ட்ல பாஜக மட்டும் 2024 308 இருந்து 328 தொகுதிகளை ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுல ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. அப்ப ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, 2019 கம்பேர் பண்ணும் போது 2024 பாஜக கூடுதலான தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக உடைய கூட்டணி டோட்டலாக சேர்த்து 319 இருந்து 339 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், INDI கூட்டணி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க 163 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் times now சொல்லியிருக்காங்க. முன்னாடி என்டிஏ அலைன்ஸ் அப்ராக்சிமேட்டா 319 இருந்து 339 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரஃபா. ஸோ மேக்சிமம் மோஸ்ட் ப்ராபப்ளி 323 பாராளுமன்ற தொகுதிகளை பாஜகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு times now நேற்று வெளியிட்ட சர்வே முடிவுல ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்ப பாஜகவுடைய கூட்டணி 323, INDI கூட்டணி 163. மெஜாரிட்டி எவ்வளவு? 273 பாராளுமன்ற தொகுதிகளை எந்த கூட்டணி ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பாஜகவே தனித்தே 300க்கும் மேல தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு ரிசல்ட் வந்ததுனால மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு 3 முறை பிரதமராகக்கூடிய ஒரு நபராக நரேந்திர மோடி அவர்கள் அறியப்படுறாரு. ஸோ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய காலகட்டத்தில எல்லாம் சோசியல் மீடியா இதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு பக்கத்துல இருந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி பொதுமக்களுடைய மனசுல இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது பெரிய அச்சீவ்மெண்ட். 3 கான்சிக்யூட்டிவா 3 முறை பிரதமராகிறது அப்படிங்கிறது அசாத்தியமானது. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த சர்வே முடிவுகள் காட்டுது. அடுத்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்சி வாரியாக எவ்வளவு சீட்டு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரசுக்கு 52 தொகுதியிலிருந்து 72 தொகுதிகள் வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், பிஜு ஜனதா தளம் இருக்காங்க பாத்தீங்களா, ஒடிசாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் அவருடைய கட்சி, அவங்க 13 தொகுதிகள்ல இருந்து 15 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி ஆந்திர பிரதேசத்துல கம்ப்ளீட் ஸ்வீப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 24 தொகுதி இல்லைன்னா 25 தொகுதிகளை அவங்க ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
சொல்லியிருக்காங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு தேசம் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு தொகுதியை கூட ஜெயிக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஒரு தொகுதியை மட்டும்தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிஜு ஜனதா தளம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லை அப்படின்னாலும் அவங்க கூட்டணியில இல்லாமையே பாஜகவுடைய மசோதாக்கள், அவங்க கொண்டு வரக்கூடிய மசோதாக்களுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சுக்கிருக்காங்க. பிஜு ஜனதா தளமும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியும் INDI கூட்டணியில இவங்கெல்லாம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, இவங்க INDI கூட்டணியில இருக்காங்க. அவங்க 2024 20லிருந்து 24 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் 20லிருந்து 24 தொகுதிகளை திமுக ஜெயிப்பதற்கு சான்சஸ் இருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டி 4லிருந்து 7 தொகுதிகளையும், பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, தெலுங்கானால முன்னாடி ஆட்சி செஞ்சாங்க, இப்ப தெலுங்கானால அவங்க வந்து நீங்கிட்டு காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து அமைஞ்சிருக்கு. பாரதிய ராஷ்டிர சமிதி 3லிருந்து 5 தொகுதிகளை ஜெயிப்பதற்கு சான்சஸ் இருக்கு. அதிமுக 3லிருந்து 5 தொகுதிகளை ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதர்ஸ் கேட்டகரியில் 63லிருந்து 71 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணி 323 தொகுதிகளையும் INDI கூட்டணி 163 தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. வாக்கு சதவீதம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணிக்கு 44% வாக்குகளும், INDI கூட்டணிக்கு 39% வாக்குகளும், அதர்ஸுக்கு 17% வாக்குகளும் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பாஜக எந்தெந்த மாநிலங்களில் கம்ப்ளீட் ஸ்வீப் அடிப்பாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 80 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 70லிருந்து 74 பாராளுமன்ற தொகுதிகளை பாஜக கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கல. அந்த கும்பாபிஷேகம் நடந்த பிறகு இன்னும் பாஜக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அப்ப 70லிருந்து 74 உத்தரப்பிரதேசம். அங்கே உத்தரப்பிரதேசத்தில் INDI கூட்டணிக்கு 4லிருந்து 8 தொகுதிகள் கிடைப்பதற்கு மட்டும்தான் சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குஜராத்தில் 26க்கு 26 தொகுதியுமே பாஜக ஜெயிப்பாங்க. ராஜஸ்தான்லையும் கம்ப்ளீட் ஸ்வீப்பு 25 தொகுதிகளை பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னும், சத்தீஸ்கர்ல 10 இல்லைன்னா 11 தொகுதிகளை வந்து bjp ஜெயிப்பாங்க. ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் ஸ்வீப்பு. ஹிமாச்சல் பிரதேசத்திலையும் இருக்கிற எல்லா தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சர்வே முடிவுகளில் நம்ம வந்து பார்க்க முடியுது. கர்நாடகாவில் கூட பாஜக 20லிருந்து 22 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு சான்சஸ் இருக்கு. கர்நாடகாவில் பாஜகவும் மதசார்பற்ற ஜனதா தளமும் கூட்டணி அமைக்க போறாங்க 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஒருவேளை bjpயும் மதசார்பற்ற ஜனதா தளமும் கர்நாடகாவில் உறுதியாக கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அவங்க கூட்டணிக்கு 55% வாக்குகள் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னும், கர்நாடகாவில் கம்ப்ளீட்டா அவங்களுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு TIMES now சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது மூன்றாவது முறையாகவும் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாகுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவினர் சமூக வலைதளத்துல ஒரு புகைப்படத்தை வைரலா ஷேர் பண்றாங்க. என்ன புகைப்படம் அப்படின்னா, ஆற்காடு பஞ்சாங்கம் இருக்கு பாத்தீங்களா, 123 வருடங்களாக ஆற்காடு பஞ்சாங்கம் ஒவ்வொரு வருடமும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பாங்க. 2024 அவங்க என்ன கணிச்சிருக்காங்க அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சிக்கு ராஜயோகம் இருக்கு அப்படின்னும் எதிர்கட்சிகளுடைய நிலைமை போராட்ட காலமாகும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆற்காடு பஞ்சாங்கம் இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்பு, times now எடுத்த கருத்து கணிப்பும் பாஜகவுடைய கூட்டணிக்கு சாதகமாக வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம் போன்ற சில பஞ்சாங்கங்கள் பாஜகவுடைய கூட்டணிக்கு சாதகமாக வருது. அப்ப அசைக்க முடியாதுங்க பாஜகவுடைய ஆட்சியை. 2024 மூன்றாவது முறையாகவும் நரேந்திர மோடி தான் பாரதத்துடைய பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் சோசியல் மீடியால பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்பவே INDI கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட சிக்கல்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அகிலேஷ் யாதவ் அவர்கள் அந்த கூட்டணி குறித்து விமர்சனம் பண்றாரு, ஐக்கிய ஜனதா தளம் கட்சியுடைய தலைவர் நிதிஷ்குமார் விமர்சனம் பண்றாரு. இப்ப கூட சமீபத்தில் நடக்க இருந்த டிசம்பர் 6ஆம் தேதி நடக்க இருந்த INDI கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கியமான தலைவர்கள்லாம் வரல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால அந்த கூட்டத்தை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதனால இப்பவே ஏகப்பட்ட சிக்கலை பார்க்க முடியுது. இந்த சிக்கல் தொடர்ந்துச்சு அப்படின்னா இப்ப சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, டைம்ஸ் நவுடைய 163 தொகுதிகளை INDI கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அந்த எண்ணிக்கை மேலும் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு என்னால் கணிக்க முடியும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.